எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோக்கும் முந்தின வீடியோ நம்ம எண்ணெய் கரைசலை பற்றி பார்த்தோம். அதில் வந்து எண்ணெய் கரைசல் எப்படி வேலை செய்யும் செய்யாதுங்கிறத பற்றி பேசினோம். அந்த வீடியோஸ் கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து இது வந்து பயங்கரமாக வேலை செய்யுது, நிறைய பேர் வேலை செய்கிறதா வீடியோலாம் எடுத்து போடுறாங்க அப்படின்னு தகவல்லாம் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. நானும் அதுக்கப்புறம் போய் படிச்சுலாம் பார்த்தேன். சரி, ஒருவேளை நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு போய் படித்து பார்த்தேன். கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது அது எண்ணெய் கரைசல் அந்த கரைப்பானோட மண்ணில் விடும்போது மண்ணில் வந்து அனரோபிக் பாக்டீரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியா வந்து எந்த எந்த வகையான பாக்டீரியானா காற்று இல்லாத இடத்துல கூட வேலை செய்யும் அந்த மாதிரி வகையான பாக்டீரியா. இந்த அனரோபிக் பாக்டீரியா என்ன பண்ணுன்னா இந்த எண்ணெய் கரைசலில் உள்ள எண்ணெயை சத்துக்களாக மாற்றி செடிக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மேலும் இந்த எண்ணெய் கரைசல் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா எண்ணெயில் உள்ள ச இருக்கிற சத்து அந்த கரைப்பான் வந்து நம்ம இலை மேலே நல்லா படிகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக அந்த எண்ணெயில் உள்ள சத்து பயிர் வந்து எளிதாக எடுத்துக்கொள்ள வடிவில் மாற்றப்பட்டு அதனால் செடி நல்லா வளருது அப்படிங்கிறதையும் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். போன வீடியோவில் இதை நான் சொல்லலை, ஸோ இந்த வீடியோவில் சொல்கிறேன். எண்ணெய் கரைசல் உரமாக செயல்படும். ஸோ போன வீடியோவில் ஒரு சில மெசேஜ் தப்பாக சொல்லியிருந்தா என்னை எல்லாரும் மன்னி
சிருங்க. அதனால செடி நல்லா வளருது அப்படிங்கிறதையும் நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்படியெல்லாம் நான் சொல்லுவேன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தை உங்கள் வீட்டு முன்புறம் ஒரு குழி தோண்டி போட்டு புதைச்சிருங்க. ஏன்னா எனக்கும் இப்படிலாம் சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் ஒரே வீடியோவில் எண்ணெய் கரைசலுங்கிற காட்டுத்தீயை அணைச்சிடலாம் அப்படின்னு நான் தப்பு கணக்கு போட்டது ஒரு தப்பு போன வீடியோவில். ஏன்னா அது இன்னும் புகஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, கம்ப்ளீட்டாலாம் அந்த காட்டுத்தீ இன்னும் அணையலை.
என்ன வேலு, ஊருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? இவ்வளவு வேகமா வரீங்க?
அவங்க ஊர்ல சின்ன பயலுவ வெடி வெடிச்சு வயல் எரிஞ்சு போச்சான். அதான் பயலுவ மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கான்.
ஸோ இந்த வீடியோவில் இனிமேல் யாரும் அதை பற்ற வச்சா கூட பத்தாது அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு முற்றுப்புள்ளி அது வைக்க போகிறோம். நிலக்கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதில் உண்மையாகவே செடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதா அப்படின்னு lab test பண்ண ரிப்போர்ட்டோட அடிப்படையில் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோட மெயின் கண்டென்ட்டுக்கு ஸ்கிப் பண்ணுறவங்க இந்த டைம் ஸ்டாம்புக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆஃப் டாப்பிக்கு போயிட்டு அந்த மெயின் டாபிக் வருவோம். என்ன ஆஃப் டாபிக்னா, ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்டை டெஃபினட்டாக எல்லாருக்கும் இப்போ இந்த சுச்சுவேஷனில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்ப விருப்பப்படுறேன். என்னென்னா, சூடோ சயின்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒரு செய்தி ஆர் ஒரு மிகைப்படுத்தப்பட்ட செய்தி ஆர் ஒரு நம்பிக்கை. இது அறிவியல் அடிப்படையில் இருக்குதுன்னு நம்ம நம்புவோம். ஆனால் அது ஆக்சுவலாக அது அறிவியல் அடிப்படையில் இருக்காது. அதுக்கு பேர் தான் சூடோ சயின்ஸ்னு சொல்கிறது. ஒன்று அறிவியல் அடிப்படையில் இருக்காது, ஆனால் ஆனால் இருக்காது, இல்லாட்டா ஒரு பார்ஷலாக தான் அதில் உண்மை இருக்கும். மீதி எல்லாமே ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் சூடோ சயின்ஸு. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸில் ஃபேமஸாக இருக்கிறது வந்து செல்ஃபோன் வந்து இதோ செல்ஃபோனை வந்து நம்ம தலைக்கு மாட்டுக்குள்ளே வச்சு படுத்தோம்னா கேன்சர் வந்துடும் அப்படிம்பாங்க. பேக்கெட்டில் வச்சு படுத்தோம்னா நெஞ்சு வலி வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு அது ஒரு இது. தண்ணியை வந்து நம்ம பெட்ரோலுக்கு பதிலாக தண்ணியை யூஸ் பண்ணி புது வண்டி புது விதமான வண்டியை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா ரயில் இன்ஜின்ஸ்லாம் ஸ்டீமை வச்சு பண்ணுறதுனால ஒரு வேளை அப்படி அதே கான்செப்டை இப்போவும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்புறது. மைக்ரோவேவில் ஹீட் பண்ணி சாப்பிட்டா அது உண அது உணவை வந்து கெடுக்கும் அப்படின்னு அப்படின்லாம் ஒரு கூத்து இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் சூடோ சயின்ஸோட எக்ஸாம்பிள்ஸ். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது வந்து நம்ம விவசாயத்துலையும் ஏகப்பட்ட சூடோ சயின்ஸ் சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ கரண்ட்டாக எனக்கு ஒரு கிளிப்பு மாட்டுச்சு. இந்த இப்போ நான் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன்.
முளைக்க வைக்கிற வேலையும் பார்க்குது. மண்ணில் ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு, நல்லா அவரை கொட்டை விதை ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு ஒரு விதையை குக்கரில் போட்டு அவிங்க, ஒரு விதையை அப்படியே வச்சுக்கோங்க, ரெண்டு விதையும் தூக்கி மண்ணில் போடுங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? குக்கரில் போட்டு அவிச்சது மக்கி போகும், அப்படியே போட்ட விதை முளைக்கும். அப்போ மண்ணுக்கு என்ன தெரியுது? அறிவு இருக்குது. பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. மண்ணுக்கு என்ன இருக்குது? என்ன அறிவு? மண்டையை போட்டவன மண்ணா மாத்து, உசுரோட இருக்க ஆளுக்கு சத்தை கொடுத்து வெளியே அனுப்பு. மண்ணு மக்க வைக்கிறது. யாரை மக்க வைக்குதுன்னா செத்து போன செத்து போன எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண் தான் உயிருள்ள விதையை மட்டும் முளைக்க வைக்கிறது.
இந்த வீடியோ இந்த இந்த வீடியோவில் யார் இருக்கான்னு பரவாயில்ல எல்லாருக்கும் தெரியும். இந்த இந்த எண்ணெய் கரைசல் பஞ்சாயத்துக்குள்ளே அவரை வேறு ஒரு எக்ஸாம்பிளாக இழுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. இப்போ என்னென்னா, ஒரு சாதா கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது வந்து கரெக்டுன்னு தான் படும். என்ன சொன்னார்? விதையை வந்து நல்லா இருக்கிற விதையை முளைக்க போட்டிங்கன்னா முளைச்சி வரும். ஒரு குக்கரில் வேக வச்ச விதையை போட்டால் முளைச்சி வராது. உண்மைதானப்பா, இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன குத்தாணி கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு என்னை நீங்கள் கேள்வி கேட்கலாம். நான் நீங்கள் இந்த வீடியோவை ஒரு பாஸ் பண்ணிட்டு ஒரு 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 பத்து செகண்ட் இருபது செகண்ட் யோசிச்சு பாருங்கள், என்ன தப்பாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பார்த்துட்டு மறுபடியும் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், எங்கேயும் போயிடாதீங்க. இப்போ அவர் என்ன சொல்ல வர ட்ரை பண்ணுறாருன்னா, மண்ணுக்கு அறிவு இருக்குது, மண் தான் எல்லாமே அப்படின்னு மண்ணை மிகைப்படுத்துறதுக்காக அவர் என்னதெல்லாம் இழுக்கிறாருன்னு பாருங்கள். இதுக்கு பேர் தான் சூடோ சயின்ஸ். ஏன்னா ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறதுக்கு சயின்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அவங்க சப்போர்ட்டுக்கு இழுத்துப்பாங்க. இப்போ இவர் என்கிட்ட என்ன இழுத்து மாட்டிக்கிட்டாருன்னா, அந்த விதை வந்து மண்ணில் போட்டால் தான் முளைக்கும் அப்படிங்கிற கான்செப்ட். இது வந்து ஒரு நார்மல் கண்ணோட்டத்தில் இருக்கிறவங்களால கண்டுபிடி என்ன தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போது இவர் சொ இவர் சொன்னதில் என்ன தப்புனா, மண் வந்து ஒரு மீடியம், அவ்வளோதான். அதுக்கு அறிவு இருக்குது அப்படிலாம் வந்து அதெல்லாம் ஓவர் எக்ஸாஜரேஷன் தான். ஏன் சொல்கிறேங்கிறத இப்போ நான் காரணம் எக்ஸாம்பிள் ப்ரூஃபோட சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து ப்ரூஃபோட தான் எதிர்பார்க்குறீங்க, ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு சார் அந்த தியரியெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார், ப்ராக்டிக்கலாக காட்டுங்க அப்படின்னு. இப்போ நான் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு விதை வந்து விதை எப்படி முளைக்குதுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். விதை வந்து மண்ணில் போட்டால் மட்டும்தான் முளைக்குங்கிறது கிடையாது. ம விதைக்கு தேவை ஈரப்பதம். ஈரப்பதம் விதைக்கு கிடச்சிதுன்னா அந்த வீ அந்த விதையில் ஸ்டோராக இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ், ஏன்னா செடி வந்து எல்லா விதைக்குலையும் விதை முளைச்சி வர்றதுக்காக நியூட்ரியன்ஸை ஸ்டோர் பண்ணும்.
ஈரப்பதம் கிடைச்ச உடனே அந்த நியூட்ரியன்ஸ்லாம் எம்ப்ரியோ க்ரோத்தை சரி அந்த சீட்லிங் அந்த சீட்லிங் க்ரோத்தை க்ரோத்தை வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணி புது வேரை விட ஆரம்பிச்சிடும். இவ்வளோ தான் கான்செப்ட். இது நீங்கள் மண்ணில் போட்டால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் நிறையா இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ பலாப்பழ சீசன், நீங்கள் வந்து நல்லா ஒரு முத்தின பலாப்பழம் இல்லை நல்லா கண்ணி போன பலாப்பழத்தை நீங்கள் வெட்டி பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் விதை உள்ளேயே லைட்டாக முளைச்சிருக்கும், ஒரு ஒரு வெட்டு மாதிரி விதையில் விழுந்திருக்கும். அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். சில இது கொஞ்சம் நல்லாவே நீங்கள் முத்துனதை எடுத்திங்கன்னா உள்ளே வேரெல்லாம் வளர்ந்துருக்கும் அந்த சொலைக்குள்ளேயே, நான் பார்த்துருக்கேன். ஸோ இது ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள். இன்னொரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள், ஹைட்ரோபோனிக்ஸில் வந்து கால்நடை தீவனம் வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அது என்னென்னா, ஒரு ட்ரேயில் மக்காசோள விதையெல்லாம் போட்டு ஒரு ஒரு இந்த லேயருக்கு மக்காசோள விதையெல்லாம் ஒரு ட்ரேயில் போட்டு தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மூணு மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபாகரில் வச்சு தண்ணி ஊற்றுவாங்க. வெறும் தண்ணியிலே அது முளைச்சி இந்த பெருசு ஒரு நிற்கும். ஸோ அது வந்து ஹைட்ரோபோனிக் முறையில் அது பண்ணுறது. அதுவும் ஒரு எக்ஸாம்பிள், மண் இல்லாமே முளைச்சி வருங்கிறதுக்கு. இன்னொன்று எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். சில பேர் வந்து முளை கட்டிய தானியங்கள்லாம் சாப்பிடுவாங்க, ப்ரோட்டீன் கண்டென்ட் நல்லா இருக்கும்னு. நீங்கள் என்ன மண்ணில் போட்டால் மண்ணில் போட்டால் முளைக்க வைக்கிறீங்க? ஒரு துணியை எடுத்து முக் அது ஊற வச்சு ஒரு ஓரமாக எங்கேயாவது கட்டி வச்சுருவாங்க, அது முளைச்சி வரும், அதை க்ளீன் பண்ணி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் தான் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ். மண்ணுக்கு விதை வந்து மண்ணில் போட்டால் தான் முளைக்குங்கிறது கிடையாது. இன்னொரு காமெடியும் சொன்னார், என்னென்னா உயிருள்ள இருக்கிறத மேலே அனுப்பும், கெட்டதாக இருக்கிறது கீழே போகுமா. ஒரு விதை முளைக்குது அப்படிங்கன்னா மண்ணோட கான்ட்ரிபியூஷன் வந்து அந்த அந்த ஈரப்பதம் சப்ளை பண்ணுறது மட்டும்தான். மண் முளைக்காமல் விதை முளைக்காமல் போகிறதுக்கு விதையோட முளைப்பு திறன், அது எந்த லெவலுக்கு நியூட்ரிஷன் அதில் உள்ளே இருக்குது, அது புது செடி வளர்கிறதுக்கான சத்து உள்ளே இருக்குதாங்கிறத பொறுத்து தான் அந்த விதை முளைக்குமா முளைக்காததான் டிட்டர்மைன் ஆகும். மண் போய் அதில் சொல்லாது, நீ நீ சாகிற ஸ்டேஷனில் இருக்க உன்னை நான் முளைக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு மண்ணில் டிசைட் பண்ணாது. இதுதான் ஆக்சுவல் சயின்ஸ் சயின்டிஃபிக் ஃபேக்ட். இது உ இது தப்புன்னு யாராவது ப்ரூவ் பண்ணிங்கன்னா எனக்கு ப்ரூஃபோட நீங்கள் காட்டுங்க. இப்போ ஒரு இன்னொன்று சொன்னார், என்னென்னா உயிருள்ள இருக்கிறது வளர்த்து எடுக்கும், ம செத்து போனதை மக்க வைக்கும் அப்படின்னு. இது இதுலேயும் மண் இதை சொல்லி மண்ணுக்கு வந்து அறிவு இருக்குது, அதனால தான் அப்படி பண்ணுதுன்னு சொல்கிறாரு. இப்போ மண்ணுக்கு அறிவு இல்லைன்னு நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன தொட்டியில் நல்லா இவ்வளோ பெரிய செடி ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்க மாதிரி. மண்ணில் மண்ணை ஒரு அரை அடி ஆறு ஒரு அடி தோண்டி அந்த தொட்டியை கவுத்து இப்படி இருக்கிற தொட்டியை இப்படி போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள், அது முளைச்சி வருமானு பாருங்கள். வந்துச்சுன்னா மண்ணுக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இந்த சூடோ சயின்ஸ் பேசுகிற நபர்கள் அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டுக்கு ட்ரிகர் பண்ணி விடுறதுனால தான் அவங்க சொல்கிறத உண்மையாக பொய்யான்னு நம்மளால் ரேஷ்னலைஸ் பண்ண முடியாமல் ஆகுது. இப்போது இப்போ இந்த இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற அந்த இந்த மீடியோ இந்த கிளிப்பு பார்த்தீங்களா, அந்த மீட்டிங்கில் மண்ணு தான் தாய், மண்ணுக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு ம மண்ணை மிகைப்படுத்தி நமக்கு கூஸ் பம்ப்ஸ் வர லெவலுக்கு சிலர் சதற லெவலுக்கு அவர் பேசுகிறார்ல, அப்படி பேசுகிறதுனால தான் அவர் சொ இந்த நடுவில் நடுவில் சொல்கிற அந்த பிட்டுலாம் நமக்கு பெரிய அதை பொருட்டாக படாது.
ஆனால் அதை நீங்கள் ஐசோலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அது உண்மை என்னங்கிறது தெரியும். எக்ஸாஜுரேட் மியர் எக்ஸாஜுரேஷன் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இப்போ நான் இன்ட்ரோவில் ஒரு கதை விட்டேன் பார்த்தீங்களா, அந்த கதை தான் எல்லாரும் யூடியூப்பில் அந்த எண்ணெய் கரைசல் விட்டுட்டு இருக்காங்க. அதுவும் சூடோ சயின்ஸ் தான். இந்த சூடோ சயின்ஸ் யார் நம்புகிறாங்க அப்படின்னா, இந்த நாற்பது நாற்பதுக்கு மேலே ஐம்பது அறுபது இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க தான் அந்த சூடோ சயின்ஸை நம்புவாங்க. ஏன்னா அவங்களால வந்து அதுக்கு அதை காம்ப்ரிஹெண்ட் பண்ண முடியாது. ஓ ஆமாம் கரெக்டாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு நம்பிடுவாங்க. அட்லீஸ்ட் இந்த இருபது முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க கிட்ட கூட இப்போ நான் சொன்னேன்னு வைங்களேன், அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. ஓகே சொல்கிற எல்லாத்தையும் நம்பக்கூடாது யோசிப்பாங்க. ஆனால் இந்த நாற்பதுக்கு மே வயசு மேலே இருக்கிறவங்களாம் எதை சொன்னாலும் நம்புற கேஸாக தான் இருக்காங்க. அப்படி உள்ள குரூப் தான் யூடியூப்பில் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்பில் இருக்கிற யூடியூப்பில் போடுற வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்க்குறதுல முதல்ல இந்த மக்கள் பார்க்குறதுல என்ன ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம கண்ணில் காட்டுறாங்க, வளர்ச்சியெல்லாம் காட்டுறாங்க, அதனால் அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்புறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்கிறதுனால நீங்கள் நம்ப நம்பணும்னு அவசியமே கிடையாது. இதுதான் சூடோ சயின்ஸோட explanation. இதை இதை வச்சு தான் எண்ணெய் கரைசலுங்க அப்படிங்கிறதும் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போது மெயின் மேட்ருக்கு வருவோம். இந்த lab test பண்ணி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு காமிச்சோம் பார்த்தீங்களா. இப்போ மெயின் மேட்ருக்கு வருவோம். இந்த கமெண்ட்டை உங்களுக்கு நான் காட்டி ஆகணும். இந்த கமெண்ட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எல்லாரும் எண்ணெய் கரைசல் நல்லா பயன்படுது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க, நீங்கள் மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இந்த இவர் கேட்டிருக்காரு. எண்ணெய் கரைசல் பக்தராக இருப்பார்னு நினைக்கிறேன். நான் ஏன் ஒத்துக்கலை அப்படிங்கிறது காரணம் தான் இப்போ சொல்ல போகிறேன். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், போன வீடியோக்கும் போன வீடியோவில் எண்ணெயில் பயிர் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒருத்தரும் நம்பலை. அப்புறம் எப்படி வளருது, அப்புறம் எப்படி வளருது, இப்படியே தான் கமெண்ட்டு ரத்த ஆறாக ஓடிக்கிட்டு இருந்தது அந்த அந்த வீடியோ கமெண்ட்டில். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த வீடியோ போட்டு ஒரு ரெண்டு நாள்லேயே மரச்செக்கு எண்ணெய் ஆட்டுற கடையில் போய் அரை லிட்டர் கடலை எண்ணெய், அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். நீங்கள் நிஜமாலே அனுப்புனீங்களா சார் அப்படின்னு அதுலேயும் சந்தேகப்படுவீங்க. வீடியோஸ்லாம் காட்டுறேன், பில்லை முத கொண்டு காட்டுறேன். ஸோ லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். அதுக்கான ரிப்போர்ட்டை இப்போ நான் காட்ட போகிறேன். ரிப்போர்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு கமெண்ட்டையும் நான் சொல்கிறேன். நடுவில் வந்து ஒருத்தர் போன அந்த அந்த எண்ணெய் கரைசல் வீடியோவில் கமெண்ட் போட்டிருந்தார். ஐயா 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 இவர் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இவர் வந்து கூகுளு சாட் ஜிபிடியில் இருக்கிற டேட்டாவெல்லாம் எடுத்து கொண்டு நீட்டுறாரு அப்படின்னு. இப்போது அந்த நபருக்கு அப்புறம் மற்றவங்களுக்கும் அப்படி ஒரு எண்ணத்தில் இருந்தீங்கன்னா, சாட் ஜிபிடி கூகுளு அதெல்லாம் வந்து கடையில் போய் மரச்செக்கு எண்ணெயை வாங்கிட்டு வந்து அதை அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சு lab test லேபுக்கு அனுப்பி லேப் அதுக்கு அமௌண்ட்டு வேறு கொடுத்து lab test ரிப்போர்ட்டெல்லாம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டாது, நான் தான் காட்டணும்.
எப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? சாட் ஜிபிடியில் இருக்கிறத பார்த்து சொல்கிறாங்க, கூகுளில் இருக்கிறத அவன் சொல்லி வாந்தி எடுக்கிறாரு அப்படிலாம் சொல்கிறத வந்து நிப்பாட்டிட்டு என்ன சொல்கிறோங்கிறத மட்டும் பா நீங்கள் கவனிச்சா போதும். இப்போ நான் lab test ரிப்போர்ட்டை ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஃபஸ்ட்டு டெஸ்ட் ரிப்போர்ட் ஜூம் பண்ணி காட்ட ட்ரை பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எதெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்கோன்னா விட்டமின் இ, அப்புறம் என்பிகே. ஏன் இந்த மூணு மட்டும்னா, இந்த மூணு தான் பயிர் வளர்ச்சிக்கு பிரதானமாக தேவை. இந்த மூணு இருந்துச்சுன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு Conclusion, ஒரு ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிளில் தான் பண்ணோம். இன்னொன்று, நிறைய இதை டெஸ்ட் பண்ணாலும் ரேட் எங்கேயோ போயிடும், அது ஒரு காரணம் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா விட்டமின் கடலை, இது ஃபஸ்ட்டு வந்து கடலை டெஸ்ட்டு, கடலை டெஸ்ட் ரிப்போர்ட். இப்போ பார்த்தீங்கன்னா விட்டமின் இ வந்து டெஸ்ட் ரிசல்ட் பிடிஎல்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா பிலோ டிடெக்டபிள் லிமிட். அவங்க டிடெக்ட் பண்ணுற லிமிட்டுக்கு கூட இல்லையா அது. எப்படி மரச்செக்கு எண்ணெயில் நாங்கள் டெஸ்ட் பண்ணதில். அடுத்தது நைட்ரஜன் பர்சன்டேஜ் வந்து அதில் இல்லவே இல்லைன்னு போட்டிருக்கு. ஃபாஸ்பரஸும் B B D L below detectable limit. Potassium மட்டும் இருபத்த இருபது புள்ளி ஆறு மில்லிகிராம் பர் கேஜி. இங்கே தான் இங்கே தான் ஒரு explanation கொடுக்க விரும்புகிறேன். பொட்டாசியம் வந்து இருபத்தாறு மில்லிகிராம் பர் கேஜின்னு இருக்குது. ஒரு ஒரு கிலோ என்னென்னா ஒரு லிட்டர் அண்ட் நூறு மில்லி தேவைப்படும்னு நினைக்கிறேன். திங்க் டக்குன்னு correct me if I'm wrong. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருபத் இந்த இருபது புள்ளி ஆறு மில்லிகிராம் ஒரு கிலோவில் இருக்குது அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு விஷுவலாகவே காட்டுறேன். என்கிட்ட வந்து டோ டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டியோட டேப்லெட் இருக்குது, ஒரு ஒரு அட்டை இருக்குது. இந்த டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டியில் என்ன ஒரு மிஞ்சி போனால் ஒரு கிராம் ஒன்றரை கிராம் இருக்கும் இந்த மாத்திரை. இந்த மாத்திரைக்குள்ளே six fifty milligram of paracetamol இருக்குது. அறுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் அறுநூற்றம்பது மில்லிகிராமே ஏதோ எம்புட்டுக்காண்டு தான் இருக்குது. நீங்கள் இருபது புள்ளி ஆறு மில்லிகிராம்னா எம்புட்டுக்காண்டு இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஒரு மாத்திரையை வேறு வேஸ்ட் பண்ண வேண்டியதாக போச்சு. அந்த இருபத்தாறு புள்ளி இருபது புள்ளி ஆறு மில்லிகிராம்ங்கிறது சொற்ப அளவிலும் சொற்ப அளவு. இதோ இந்த பாட்டிலில் இதை விட பல மடங்கு குட்டியோண்டு இருக்குது பொட்டாசியம், அவ்வளோதான் சொல்ல வராங்க. இது வந்து இது க கடலெண்ணெயோட கதை. அடுத்தது வந்து தேங்காய் எண்ணெய் பார்ப்போம். தேங்காய் எண்ணெயில் வச்சு தான் இன்னும் பயங்கரமான மேட்ரு ஓடுது. அது என்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன். விட்டமின் இ இது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் இதுவுமே பிடிஎல்னு போட்டிருக்கு. Nitrogen nil, phosphorus B D L, potassium seven point two three. கடலை எண்ணெயிலையாவது டுவெண்ட்டி கடந்தது, இதில் ஏழு தான் இருக்குது. மூணு மடங்கு குறை குறைவு. இந்த லட்சணத்தில் தான் தேங்காய் எண்ணெய் இருக்குது. அதுவும் மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். இதில் வேறு யூடியூப்பில் வீடியோஸ்லாம் போடுவாங்க, தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி பொட்டாசுக்கு மாற்றான இயற்கை உரம்னு. பார்த்துக்கோங்க, இந்த லட்சணத்தில் தான் இருக்குது அவங்களோட அந்த பொட்டாசுக்கு மாற்றான இயற்கை உரம். இதில் மெயினாக சொல்கிறது என்னென்னா, கடலை புண்ணாக்குலேயே அவ்வளோ சத்து இருக்கும்போது டேரெக்டாக நம்ம கொடுக்குற எண்ணெயில் எவ்வளோ சத்து இருக்குன்னு தான் சத்து இருக்கிற லட்சணத்தை தான் இப்போ காட்டினேன் உங்களுக்கு. சொல்ல போனால் எனக்கே ஆச்சரியம்.
விட்டமின் இ வந்து மரச்செக்கு எண்ணெயில் இல்லை அப்படின்னு நாங்கள் lab test பண்ண ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. ஆனால் மரச்செக்கு எண்ணெயில் வந்து எல்லா ஏகப்பட்ட சத்து இருக்குது அப்படின்னு மரச்செக்கு கும்பல் ஒன்று நம்ம யூடியூப்லலாம் வீடியோலாம் போட்டுட்ருக்காங்க. அதுதான் என்னன்னு எனக்குமே தெரில. இப்போது போன வீடியோவில் அகெயின் ஏகப்பட்ட பேர், சார் நீங்கள் வந்து படித்ததை தான் சொல்கிறீங்க, ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டல, ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் காட்டுறாங்க, நீங்கள் ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டுங்க, ஏட்டு சொரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்லாம் பழமொழி. நீங்கள் பா நீங்கள் போய் அந்த வீடியோ கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஏட்டு சொரக்காய் கறிக்கு உதவாதுங்கிற ஃபேமஸ் டைலாக் தான் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கமெண்ட்டில் இருக்கும். ஏட்டு சொரக்காய் கறிக்கு உதவாது, நம்ம படிக்கிறதுக்கும் ப்ராக்டிக்கலாக செய்கிறதுக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது, கை கட்டுறது கைமண் அளவே, அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்லாம் ஏகப்பட்ட டைலாக் விட்டுட்டு இருக்காங்க அந்த கமெண்ட்டில் வந்து. இப்போது அந்த அந்த கமெண்ட்ஸுக்கெலாம் பதில் என்னென்னா, நான் போன வீடியோ சொன்ன வீடியோவில் சொன்னதை இந்த வீ இந்த வீடியோவில் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டேன். Lab test பண்ணி எண்ணெயிலே எந்த சத்தும் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சாச்சு. ஏட்டு சொரக்காய் கறிக்கு உதவாதாங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. மேலும் கமெண்ட்டு போடுறதுக்கு முன்னாடி மத் மற்ற யூடியூப் சேனலில் கமெண்ட்டு போட்டு அப்படியே பொத்தாம் பொதுவாக போட்டு போகிற மாதிரி நம்ம சேனல்லையும் போட்டால் இதுதான் நிலமை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரி ஓகேப்பா, எண்ணெயில் சத்து இல்லை, அப்புறம் எப்படி அவங்க வளர்ச்சி வருதுன்னு காட்டுறாங்க, வீடியோலாம் காட்டுறாங்களே, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா போட்டு காட்டுறாங்க, வீடியோலாம் எடுத்து காட்டுறாங்க, விவசாயிகளை கூப்பிட்டு டெஸ்டிமோனியெல்லாம் வாங்குறாங்க, அதெல்லாம் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களை திருப்பி கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த எண்ணெய் கரைசல், சரி இந்த எண்ணெயிலே சத்து இல்லாத போது எப்படி தாங்க அவர் எப்படி தான் வளர்ச்சி எடுக்கிறாங்க அப்படின்னு நான் தான் இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் திருப்பி கேட்குறேன். எண்ணெயிலே சத்து இல்லைங்கிறத நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், போன வீடியோவிலே சொன்னது யாரும் நம்பலை, இந்த வீடியோவில் ப்ரூவ் பண்ணிட்டேன். இப்போது அடுத்த கொஷின்ஸ் ஏகப்பட்டது இப்போ நானே உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி. எண்ணெயிலே எந்த சத்தும் இல்லை, அப்போ வளருது அப்படின்னா ஒருவேளை அந்த எண்ணெய் கரைப்பான் எண்ணெயை வந்து அப்படியே வேறு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது கேள்வி நம்பர் ஒன். ஒருவேளை எண்ணெய் கரைப்பான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுதுன்னா அப்போ அந்த எண்ணெய் கரைப்பான் எப்படிப்பட்ட எண்ணெய் கரைப்பான், அதோட அதோட பேர் என்ன, டெக்னிக்கல் நேமு, இல்லை ஏதாவது அதோட ஆரிஜின் என்ன, கெமிக்கலாக இயற்கையாக, இயற்கைன்னு பொத்தாம் பொதுவாக சொன்னால் அது எந்த மாதிரி இயற்கை, அதுக்கு தகவல் இருக்கான்னு நீங்கள் தான் கேட்டுக்கணும். ஏன்னா இப்போ இந்த lab test பண்ணி நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் அவங்க காட்ட வேண்டியது. அவங்க வந்து பொத்தாம் பொதுவாக அப்படியே பூசி மொழுவி பேசுகிறத நான் வந்து ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டியதாக இருக்குது. இதில் நிஜமாலே வேலை செய்யுதுன்னா அவங்க தான் lab test பண்ணி அவங்க காட்டணும். நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அவங்க அந்த எண்ணெய் க கரைப்பான் என்ன மாதிரி கரைப்பான், அதுக்கு பேர் என்ன, எல்லா கரைப்பானும் ஒரே மாதிரி வேலை செய்யுமா, அதெல்லாம் வந்து நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி கேட்டு கணக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு கடைசி கேள்வி என்ன வருதுன்னா, எண்ணெய் கரைசலை பற்றி பரப்புகிற நபர்கள் அவங்க நிஜமாலே எண்ணெய் கரைசல் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த வீடியோவோட Conclusion எப்படி இப்போ கன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நான் பல முறை ப பல பழைய வீடியோக்கள்லாம் கெமிக்கல் உரங்கள் வந்து பற்றி நான் நல்லா நிறையவே பேசியிருக்கேன். எப்படியெல்லாம் வேலை செய்யுது, எதுக்காக ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பற்றிலாம் பேசியிருக்கேன். அந்த வீடியோஸ்லேயே நிறைய பேர் நிறைய எதிர்ப்பு வரும். நீங்கள் என்ன இப்போ கெமிக்கல் உரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, மண்ணை மலடாக்க போகிறீங்களா அப்படின்னு மண்ணு மேலே பாசமாக இருக்கிற மாதிரி அப்படியே கொந்தளிச்சுட்டு வருவோம் வந்து வந்தாங்க அப்போல்லாம். சரி ஓகே, மண்ணு மேலே பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால எண்ணெய் கரைசலை பயன்படுத்தினா மண்ணுக்கு இப்போ பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். போன வீடியோவில் வந்து கமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, ஆ அதெல்லாம் இல்லை, நல்லா தான் வருது, நல்லா விளைச்சல்லாம் வருது, நல்லா வளருது அப்படின்னு. அப்போது கெமிக்கல் உரம் போட்டு மண்ணை கெடுத்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, எண்ணெய் கரைசலை போட்டு மண்ணை கெடுத்தா அவங்களுக்கு ஓகே. இது என்ன லாஜிக்னு எனக்குமே புரியல. அப்போ இயற்கை உரம் போட்டு மண்ணை கெடுத்தா ஓகேவா? கெமிக்கல் உரம்னா ரத்தம், இயற்கை உரம்னா தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
இதில் வேற மேற்கொண்டு வேற நான் வந்து கார்பரேட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், கார்பரேட் கைக்கூலி, எவ்வளோ காசு வாங்குனீங்க, விவசாயிகள் வளர்றதை கெடுக்கிறதுனே வந்துட்டீங்கன்னு. எப்படி இதா எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, எண்ணெய் கரைசலை வந்து இப்போ பயன்படுத்தினா நல்லா விளைச்சல் பிச்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி நாம் வந்து அவங்க வளர்ச்சியை குறைக்கிறோமா? போன வீடியோவில் தான் நான் போட்டிருந்தேன், நாங்கள் என்னென்ன விவசாயம் பண்ணுறோம், எப்படி எப்படிலாம் விவசாயம் பண்ணுறோன்னு. கார்பரேட் கைக்கூலியாக இருந்தால் நான் ஏங்க விவசாயம் பண்ணி அந்த வீடியோலாம் போட போகிறேன்? மேற்கொண்டு நான் வந்து நான் நானே பல உரங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி விமர்சனம்லாம் பண்ணியிருக்கேன். கார்பரேட் கைக்கூலியாக இருந்தால் நான் எதுக்கு உரத்தெல்லாம் விமர்சனம் பண்ணணும்? இதை யாரும் யோசிக்கிறதும் கிடையாது. எங்கள் மெயின் குறிக்கோள் இந்த மாதிரி சூடோ சயின்ஸில் சொல்கிற நபர்கள் பின்னாடி போய் இந்த ட்ராப்பில் விழாதீங்க அப்படின்னு மக்களை அவேர்னஸ் கொடுக்கறது மட்டும்தான். கார்பரேட் சப்போர்ட் பண்ணுறது, விவசாய வளர்ச்சி தடுக்கிறதுக்குலாம் எங்கள் வேலை இல்லை. எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. எங்களுக்கு இதை தடுக்கிறது தான் வேலையாக நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் கிடையாது. சொல்ல வேண்டிய கடமை சொல்கிறோம். நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இல்லாட்டா எண்ணெய் கரை இவ்வளோ சொல்லியும் நான் எண்ணெய் கரைசல் தான் பயன்படுத்துவேன் அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் வேணால் இன்னும் ரெண்டு யூனிட்டை போட்டு ஒரு பத்து லிட்டர் எண்ணெய் கரைசல் எல்லாருக்கும் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
எரிஞ்சிட்டு இருந்த வயலெல்லாம் சேர்ந்து அணைச்சாச்சு. அண்ணனோட ஒட்டஞ்சத்திரம் ரைஸ் மில்லு அங்க எரிஞ்சிட்டு இருக்கு. அது தெரியாம இங்க உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அதை சொல்லிட்டு போல தாங்க வந்த. காக்கா உட்காந்து ஒயர் சாட்டாயி மெயின் போர்டு வெடிச்சு ரைஸ் மில் எரிஞ்சிட்டு இருக்கு. ஆமா, இப்ப நீ யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போற? காக்கா மேலயா இல்ல கரண்ட் மேலயா? கரண்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அதை அரெஸ்டும் பண்ண முடியாது, கருமம் கையிலையும் பிடிக்க முடியாது. ஒண்ணு செய்ய, நீ காக்கா மேல கம்ப்ளைண்ட் கொடு, புடிச்ச ஆறு மாசம் உள்ள போடட்டும். சார் கேஸ் நல்லா ஸ்ட்ராங்கா போடுங்க சார், இல்லைன்னா ஜாமீன்ல பறந்துற போகுது. காக்கா எப்படி இருந்துன்னு இன்ஸ்பெக்டர் கேட்டார்னா கருப்பா இருந்ததுன்னு அடையாளம் சொல்லு, நல்லா பிடிப்பார் காக்கா. கரெக்டா?
போன வீடியோவுக்கு தான் போகலன்னு பார்த்தா இந்த வீடியோவுக்கும் போகலையா யாரும்? Right, okay. இப்போது இந்த பார்ட்டில் இந்த கமெண்ட் காட்டுறேன். இப்போது இந்த கமெண்ட் போட்டவர் பேர் வந்து பத்மநாபன் ராமசாமி அப்படின்னு இருக்குது. இந்த கமெண்ட்டுக்கு மட்டும் நான் ஏன் பேரை சொல்கிறேன் அப்படின்னா, இவர் இந்த கமெண்ட்டை மட்டும் போடல, எண்ணெய் கரைசல் வீடியோவை பார்த்து டென்ஷன் ஆகி நம்ம போட்டிருக்கிற முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் போய் கமெண்ட்டை போட்டுட்ருக்காரு. என்னவா நாங்கள் வந்து கார்பரேட் கைக்கூலியா, நீங்கள் விவசாயம் கெடுக்கிறீங்களா? அப்போ அந்த கம் கன்க்ளூஷனில் சொன்னது தான் இவர் இவர் வந்து எல்லா வீடியோலையும் பழைய வீடியோஸ்லாம் போய் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஏன் இவரோட பேரை குறிப்பிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நம்ம சேனலில் போன வருஷம் நினைக்கிறேன், I think September or October or November, போன வருஷம் எண்டில் I think November நினைக்கிறேன், நம்மாழ்வாரையே ஒன்றரை மணி நேரம் வச்சு செஞ்சோம் ஒரு வீடியோவில். அவர் என்னெல்லாம் சொல்லி நம்ம இயற்கை விவசாயத்துக்குள்ளே மக்களை பிரெயின் வாஷ் பண்ணாருன்னு. நம்மாழ்வாரை பற்றியே வீடியோ போட்ட எனக்கு இவர் போடுற கமெண்ட்லாம் ஏமாத்திரம். அதனால் இந்த அதனால் இப்போது நான் எல்லாருக்கும் thanks to Padmanabhan Ramasamy. அவர் போட்ட கமெண்ட்னால போன வீடியோலையாவது, போன எண்ணெய் கரைசல் வீடியோலையாவது ஒரு கண்டென்ட் சொன்னேன். என்னது, போரான் எருக்கை கரைசல், எருக்கு கரைசலில் போரான் இருக்கா இல்லையா அப்படின்னு lab test பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இந்த வீடியோவில் அடுத்தடுத்து வரப்போகிற கண்டென்ட் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். கமெண்ட் போடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க பத்மநாபன் ராமசாமி அவர்களே. என்னென்னா அடுத்தது கார்ப்பரேட் கார்ப்பரேட் தானே பேசி எல்லோரும் ஏகப்பட்ட பேர் கார்ப்பரேட்டு கைக்கூலின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ கார்ப்பரேட் எது விவசாயிகளுக்கு எதிரியா, அடுத்த video content. Second content second number two, எப்படி கெமிக்கல் உரங்கள் தயாரிக்கப்படுகின்றன. நம்பர் த்ரீ, முன்னோர்கள் விவசாயத்தில் முன்னோர்கள் எப்படி விவசாயம் செஞ்சாங்க, அவங்களுக்கு நிறைய ஈல்டு வந்திருக்குன்னு எல்லாரும் சீன் போடுறாங்கல்ல, நான் கெமிக்கல் உரம் நீங்கள் பயன்படுத்தி தான் ஈல்டை குறைச்சி விட்டீங்க, விவசாயம் நாசமாக போகுது அப்படின்னு. ஆன்செஸ்டர்ஸ் முன்னோர்கள் எப்படி விவசாயம் செஞ்சாங்க அப்படின்னு மூணாவது டாபிக். நாலாவது, எருக்கு இலையில போரான் இருக்கா. ஆக்சுவலி இதுதான் அடுத்த வீடியோ வர வேண்டியது. நடுவில் செஞ்ச நிறைய நிறைய குளறுபடிகள், நிறைய ஃபீட்பேக்லாம் வந்துச்சு, அதனால் அதை போஸ்ட்போன் பண்ணியாச்சு. நாலாவது, உயிர் உரங்களில் பெருக்கம் அடைய வைக்க முடியுமா. அஞ்சாவது, கெமிக்கல் உரங்களில் வளர்க்கப்பட்ட காய்கறிகள் பழங்கள் அதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருக்கா, இயற்கை விவசாயம் செஞ்சால் ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்குமா, இது ஒரு டாபிக். அடுத்த டாபிக், செடி வந்து தனக்கு தானே உணவை உற்பத்திக்கு உற்பத்தி செஞ்சுக்கும், நீங்களாம் உரம்லாம் போட தேவையில்ல, அது அது அப்படி சொல்கிற ஒரு கான்செப்ட் உண்மையாக பொய்யா, இது ஒரு இது. அப்புறம் கலை கலை களைக்கொல்லிகள் மண்ணில் வந்து ரெசிடியூவாக இருந்து நம்ம உணவு சங்கிலியில் வந்து நம்ம வாழ்க்கையவே பாதிக்குது அப்படின்னு ஒரு டைலாக் விட்றாங்க. இது இதை பற்றி ஒரு வீடியோ. அப்புறம் நம்ம மண்ணுக்கு உணவு கொடுத்தா மண் செடிக்கு உணவு கொடுக்கும், இது ஒரு இது உண்மையா பொய்யா, இது ஒரு வீடியோ. அடுத்தது ஹைப்ரிட் வெரைட்டி வந்து சத்துக்கள் குறைந்தது, ட்ரெடிஷ்னல் வெரைட்டி நாட்டு காய்கறிகள் தான் சத்து அதிகம், இது உண்மையா பொய்யா. அடுத்தது நம்ம மண் வளத்தை வந்து over over the period of டைமில் நம்ம பில்டு பண்ணிட்டோன்னா நம்ம உரமே போட தேவையில்லை அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது, இதுவும் உண்மையா பொய்யா. போன வீடியோவில் ஒரு டாபிக் சொன்னேன், இந்த வீடியோவில் பத்து டாபிக் சொல்லியிருக்கேன். எல்லாம் பிளான் பண்ணி வச்சது தான். ஸோ நம்ம வீடியோ பார்த்து கமெண்ட் போடுற எல்லா நபர்களுக்கும் சொல்கிறேன், கமெண்ட் போடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. அடுத்த வீடியோஸில் சந்திப்போம். நன்றி. இப்போ எல்லோரும் கிளம்பலாம்.